வணக்கம். பொதுவாக முன்னோர்களை வணங்குவது தான் ரொம்ப ரொம்ப உத்தமமான நல்ல ஆரோக்கியமான சத்தான விஷயம். இறந்துவிட்ட முன்னோர்களை பித்ருக்கள் அப்படின்னு சொல்றோம். பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போதும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லை, அல்வா எப்போ வேணாலும் சாப்பிடலாம், மைசூர் பாக்கு எப்போ வேணாலும் சாப்பிடலாம், தித்திப்பு எப்போ வேணாலும் சாப்பிடலாம். யாருக்காவது thanks அப்படின்னு சொல்றதா இருந்தால் எப்போ வேணாலும் நன்றியை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நன்றி மறப்பது நன்றன்று. நாம இந்த உலகத்துக்கு வருவதற்கு காரணமாக இருக்கிற இருந்த அந்த முன்னோர்கள் நமக்கு தெய்வங்கள். அந்த முன்னறி தெய்வங்கள் அப்பா அம்மா மட்டும் இல்லை, அந்த வம்சமே. அதனால நாம தர்ப்பணம் செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மெல்லாம் அமாவாசை அன்னைக்கு சாமியை கும்பிடுறது, ஆஹ் தவசம் என்னைக்கு வருது, அப்பாவுடைய நினைவு நாள் தவசம் என்னைக்கு வருது அப்படின்னு தான் நினைச்சு பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் ஒரு வருஷத்துக்கு தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் இருக்கு. அந்த தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்கள் ஒவ்வொரு தமிழ் மாச பிறப்பு, ஒவ்வொரு அமாவாசை, புரட்டாசி மாசத்தினுடைய மகாலயபட்ச காலங்கள், கிரகண காலங்கள் அப்படின்னு தொண்ணூத்தி ஆறு தர்ப்பணங்களை சாஸ்திரங்கள் சொல்லி வச்சிருக்கு. அதே போல தர்ப்பணங்கள் பண்றதுங்கிறத நம்ம வீட்லையும் செய்யலாம். இது மாதிரி நீர்நிலைகள்ல இருந்து செய்யறது கூட ரொம்ப ரொம்ப விசேஷம். காசி மாதிரி, கங்கை மாதிரி, தாமிரபரணி மாதிரி, காவிரி மாதிரி, பவானி கூடுதுறை மாதிரி, இல்லை நம்ம ஊர்ல இருக்கிற கோவில்ல இருக்கிற குளத்தங்கரையில ஆத்தங்கரையில கூட நம்ம இந்த இதை செய்யலாம். இந்த முன்னோர் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய சந்ததியினர் சத் சந்தோஷமா உற்சாகமா உத்வேகத்தோட அவங்க நினைச்சதுபடி நாம அந்த குழந்தைகள் எப்படி வரணும்னு ஆசைப்படுறோமோ அப்படி அந்த குழந்தைகள் நன்றாக சத்தான குழந்தையாக இந்த பூமியில் வளர்வார்கள், வாழ்வார்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். எதை மறந்தாலும் குலதெய்வ வழிபாடை மறக்கக்கூடாது. எதை வழிபட்டாலும் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யறத நாம நிறுத்தவே கூடாது. என்ன உடம்புக்கு சரியில்லைன்னாலும் அதை நாம செஞ்சிடணும். எப்போதும் நான் மாசம் மாசம் அமாவாசை தர்ப்பணத்தையும் மாச தர்ப்பணத்தையும் வீட்டில இருந்து செய்வேன். மனோகர குருக்கள் அப்படின்னு ஒரு அண்ணா வந்து செஞ்சு கொடுப்பாரு. இந்த தடவை நான் வந்து வல்லக்கோட்டை கோயிலுக்கு வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இது ஆடி அமாவாசை. அதை தயவு செய்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களை நினைத்து நாம எள்ளும் தண்ணீரும் விட, தண்ணீர் தாகத்தை தணிப்பது, எள்ளு உணவாக அவர்களுக்கு சென்று சேருவது, இதுதான் அர்க்கியம்னு சொல்றோம். இப்படி செய்ய செய்வதை தான் அர்க்கியம்னு சொல்றோம். இப்படி நம்ம பேரை, இப்ப எங்க அப்பா பேரு வெங்கட்ராமன், வெங்கட்ராமன் வெங்கட்ராமன்னு நம்ம சொல்லி மந்திரமே சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்பாவையும் தாத்தாவையும் பாட்டியையும் அம்மாவையும் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு நாம இப்படி மூன்று முறை எள்ளும் தண்ணீரும் விட்டாலே நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கிறது நிச்சயம். சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, நிம்மதி இருந்தால் தானே சந்தோஷம் கிடைக்கும். அந்த நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறதுங்கிறது சத்தியம். அதனால அமாவாசை தோறும் நாம முன்னோர் வழிபாடு செய்து எள்ளும் தண்ணீருமாக உணவை முன்னோர்களுக்கு கொடுத்து நாமக்கெல்லாம் எப்படியான சாப்பாடெல்லாம் போட்டு நம்ம வளர்த்துருப்பாங்க இல்லை? நாம கேட்கறது, நாம விரும்புனது அப்படின்ற சாப்பாடு, அது தோசையாகட்டும் அல்லது ஒரு உப்புமாவாகட்டும் அல்லது வடபாயசத்தோட சாப்பாடாக இருக்கட்டும், நம்ம வயிறு அறிஞ்சு சாதம் போட்டவங்க நம்ம அப்பா அம்மா. நாம வயிறறிஞ்சு அடடா குழந்தையோடைய மனசு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நமக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்தவர்களுக்கு இந்த வருஷத்துல இந்த தர்ப்பணங்களையாவது நம்ம முறையா செய்ய வேண்டாமா? ஒரு thanks சொல்ல வேண்டாமா? இப்படி நம்மளுடைய முன்னோர்களுக்கு சொல்ற thanks தான் எள்ளும் தண்ணீருமாக நாம இப்படி கொடுக்கறது. நீர்நிலைகள்ல குளத்தங்கரையில அந்த வஜ்ர தீர்த்த குளம், இந்திரன் உருவாக்கிய வஜ்ர தீர்த்த குளம் ஒரகடத்துக்கு பக்கத்துல இருக்கிற வல்லக்கோட்டை முருகன் கோவில் இருக்கு. அந்த முருகன் கோவில்ல இருக்கிற வஜ்ர தீர்த்த குளத்துல இன்னைக்கு குளிச்சுட்டு இப்ப நான் தர்ப்பணம் பண்றேன். நீங்களும் ஒவ்வொரு தருணத்திலையும் முன்னோர்களை தவறாமல் வழிபடுங்க. ஆடி தர்ப்பணம், ஆடி மாசத்துல அமாவாசை தர்ப்பணம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை தயவு செய்து செய்யுங்க. மூன்று தர மூன்று அமாவாசையாவது முக்கியமா தர்ப்பணம் பண்ணுங்கடான்னு சாய்ஸ் கொடுக்குது சாஸ்திரம். தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. தயவு செய்து முன்னோர்களை நாம் வணங்கிக் கொண்டே இருப்போம். நாம் முன்னோர்களை வணங்கினால்தான் நம் குழந்தைகள் அந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வார்கள். ஆக எல்லோருக்கும் முன்னோர்களுடைய அருளும் கடாட்சமும் ஆசீர்வாதமும் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த தர்ப்பணத்தை நான் செய்கிறேன். நீங்களும் உங்க முன்னோர்களுக்காக, இந்த உலக க்ஷேமத்துக்காக முன்னோர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அவர்களை வணங்குங்கள். வணக்கம்.